இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ரிப்பன் பக்கோடா செய்ய போகிறோம். ஒரு கிளாஸ் அரிசி மாவு, அரை கிளாஸ் கடல மாவு, எள் ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், உப்பு, நெய் ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம் மாவை. அச்சில் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம். மாவை எடுத்து உலக்கில் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. பக்கோடாவாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த முறுக்கு உலக்கு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். பக்கோடா வெந்தாச்சு, திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். சுவையான ரிப்பன் பக்கோடா ரெடி.